முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவை விசாரணைக்கு வரும்படி குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிரத்யேக செயலாளர் சமன் எக்கநாயக்கா அவர்களை நாளை விசாரணைக்கு வரும்படியும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அழைத்திருக்கின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மைத்திரிபால சிறிசேன மற்றும் கோத்தாபய ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக புதிய வழக்குகளை தொடுப்பதற்கு சில சிவில் அமைப்புகள் தயாராகி இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய நாளில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்த பாதாள உலகை குழுவைச் சேர்ந்த ஐந்து முக்கியமான நபர்களும் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு இரண்டு வெவ்வேறு தரப்பினரிடம் விசாரணைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்கலாம். உதய கம்மன்பில அவர்கள் தலைமறைவாகி இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வெளியே வருகின்றார். அப்ப என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவை விசாரணைக்கு வரும்படி குற்றப்புலனாய்வு பிரிவினர் சிஐடியினர் அழைப்பாணை அனுப்பியிருக்கிறார்கள். எனவே இந்த வாரம் அவர் விசாரிக்கப்படுவார் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன காரணத்துக்காக இந்த விசாரணைகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அண்மையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வழங்கிய சில தகவல்கள், சில முக்கியமான தகவல்களை கோத்தாபய ராஜபக்சவிடம் விசாரிக்கப்பட வேண்டியிருக்குது. எனவே அதற்காக அவர் இப்பொழுது அழைக்கப்பட்டிருக்கின்றார் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு. என்னென்று சொன்னா, தேசபந்து தென்னக்கோன் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது, முதல் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது அவர் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருந்தவர் என்னென்று சொன்னா, நாம் வந்து போலீஸ் மா அதிபராக இருந்தது உண்மைதான், எனக்கு வழங்கப்பட்ட கட்டளைகளைத்தான் நான் நிறைவேற்றினானே தவிர நானாக எதுவுமே செய்யல. எனவே என் மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து வேறையாக்கள் தான், எனக்கு வழங்கப்பட்ட கட்டளைகளைத்தான் நான் செய்தனான் என்று சொல்லி அவர் ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருந்தவர். எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு வந்து கட்டளைகள் வழங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அது இவர்கள் தான், கோத்தாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச இவர்கள் தான். எனவே அது சம்பந்தமாக இப்பொழுது கோத்தாபய ராஜபக்ச அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த வாரம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லித்தான் தகவல் வந்திருக்கே தவிர எந்த நாள் என்று சொல்லி நாள் குறிப்பிடப்படல. பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையோ தெரியல. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பிரத்யேக செயலாளராக இருந்த சமன் எக்கநாயக்க அவர்களும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் குற்ற புலனாய்வு பிரிவினரால் நாளை திங்கட்கிழமை. என்னென்று சொன்னால், கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு மேலதிகமான சில கேள்விகள் இவரிடம் கேட்கப்பட வேண்டியிருக்காம். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய லோயர் மாதிரி இருக்கிற அந்த சட்டத்தரணிகள் அவை என்ன சிரிக்கிறோம் என்று சொன்னா, இங்க பிரித்தானியாவில் இருக்கிற வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டிக்கு பல்கலைக்கழகத்துக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று அனுப்பியிருக்கிறோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள அவருடைய மனைவிக்கு பட்டமளிப்பு விழா நடந்தது இந்த வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில தான். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு அழைப்புதல் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு. அப்ப அவர் ஜனாதிபதி தானே, எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மதிப்புக்குரிய முதல் பெண்மணி மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுக்கும் என்று சொல்லி எல்லாம் போட்டு அந்த கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அப்ப இப்ப வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சட்டத்தரணிகள் கேட்டிருக்கணும் வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டிட்ட, நீங்கள் அந்த இன்விடேஷன் அனுப்பினது வந்து உண்மைதான் என்றதை உறுதிப்படுத்தி எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தாங்கன்னு சொல்லி இந்த விசாரணைகளுக்கு தேவைப்படுது என்று சொல்லி. எனவே வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில இருந்து நேற்றோ முந்தினாலோ தெரியல அவர்களுக்கு உறுதிப்படுத்தி ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக, இமெயில் மூலமாக ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த வாரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்கின்ற விசாரணைகளின் போது இந்த இமெயில் வந்து ஒரு ஆதாரமாக காண்பிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள வூல்வர்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டிக்கு வந்தவர் தானே, அப்பேக்க அந்த நாள்ல நடந்த அந்த மினிட்ஸ் என்று சொல்லுவோம், ஒரு கூட்டம் நடக்கக்குள்ள வந்து அந்த கூட்டத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வந்து தொகுத்து எழுதுறது, அதை வந்து மினிட்ஸ் என்று சொல்லுவோம். அந்த மினிட்ஸும் வந்து முழுமையான முறையில வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சட்டத்தரணிகளுக்கு கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த மினிட்ஸையும் வந்து அந்த கூட்ட அறிக்கை என்று சொல்லுவோம், அந்த கூட்ட அறிக்கையும் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் அவர்கள் சமர்ப்பிக்க இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மைத்ரிபால சிறிசேன மற்றும் கோத்தாபய ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக புதிய பல வழக்குகளை தொடுப்பதற்கு சில சிவில் அமைப்புகள் தயாராகி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த சிவில் அமைப்புகள் முதல்ல என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா, பல தடவை இந்த தகவல் அறியும் சட்டம் இருக்கு தானே, அந்த தகவல் அறியும் சட்டத்தை பயன்படுத்தி பல்வேறு விதமான தகவல்களை தொடர்ச்சியாக சேகரித்துக் கொண்டே வந்தார்களாம். கடந்த காலங்களில் வந்து நிறைய தகவல்களை வந்து சேகரித்துக் கொண்டே வந்தார்களாம். யாருக்கு எதிராக சொன்னா கோத்தாபய ராஜபக்சவுக்கும் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கும் எதிராக எல்லா ஆதாரங்களையும் திரட்டி இப்ப அவர்கள் தயாராக இருக்கின்றார்களாம். அவலத்தையும் கொண்டு போயிட்டு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் கொடுத்து முறைப்பாடுகள் செய்ய இருக்கின்றார்களாம் இந்த சிவில் அமைப்புகள் என்று சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது கோத்தாபய ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேன அவர்களும் ஜனாதிபதிகளாக இருந்த காலத்துல வந்து முறைகேடுகளாக நடந்து கொண்டார்கள், பொதுமக்களுடைய சொத்துக்களை நாசமாக்கினார்கள், பணத்தை வந்து விரயமாக்கினார்கள் என்று சொல்லி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல. எனவே அதற்குரிய சகல ஆதாரங்களும் திரட்டப்பட்டிருக்கின்றன. எனவே அவர்களுக்கு எதிராக மிக விரைவில் முறைப்பாடுகள் செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உச்சி மாநாடு எதிர்வரும் சனிக்கிழமை ஆறாம் திகதி, செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி நடைபெற இருக்கிறது. இந்த உச்சி மாநாட்டை வந்து பெரிய ஒரு அரசியல் புரட்சியாக, ஒரு அரசியல் திருப்பு முனையாக மாற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முயற்சி செய்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பல்வேறு எதிர்க்கட்சிகளுக்கு வந்து கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம், இன்விடேஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம் அந்த கூட்டத்துக்கு வர சொல்லி. ஏன்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சி தான் இந்த கூட்டத்தை நடத்துது.
அப்ப மற்ற கட்சிகளுக்கு வந்து அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்காம். அதுல மிக முக்கியமாக சஜித் பிரேமதாசாவினுடைய எஸ்ஜேபி கட்சிக்கும் வந்து இன்விடேஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம். பெரும்பாலும் சஜித் பிரேமதாசா அவர்கள் கலந்து கொள்ளுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சஜித் பிரேமதாசா அவர்களுக்கும் இடையில வந்து நிறைய முரண்பாடுகள், பிளவுகள் எல்லாம் இருந்தது. இப்ப அதெல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்று சேரப்போவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளாகிய மைத்ரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோருக்கும் தனித்தனியாக இன்விடேஷன்ஸ் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே வரும் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு சிறப்புரை ஒன்றும் ஆற்ற இருக்கின்றாராம். அந்த சிறப்புரையில வந்து பல்வேறு விஷயங்கள் சொல்ல இருக்கின்றாராம். எனவே வந்து பெரும் எழுச்சியாக ஒரு அரசியல் திருப்புமுனையாக அந்த கூட்டத்தை வந்து எப்படியாவது உருவாக்கணும் என்று சொல்லி, அந்த கூட்டத்தை வந்து எப்படியாவது கட்டமைக்கணும் என்று சொல்லி பல்வேறு முயற்சிகள் நடப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குது. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் சத்தம் போடாம இருக்கிற இடமே தெரியாம இருந்து போட்டு, பேசாம தங்கடவாட்டில் இருந்து போட்டு தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே, அதாவது இவர்கள் ஒன்று சேர்ற அந்த சந்தர்ப்பத்தை யோசிச்சு பாருங்க, அதே ஒரு வெக்கக்கேடு. ஏன் சொல்லுங்க பாப்போம், இவ்வளவு காலம் சும்மா இருந்து போட்டு ஒரு மக்களுடைய பொது பிரச்சனைக்காக ஒன்று சேர்ந்தா அதை நாங்கள் பாராட்டலாம், அல்லது நாட்டினுடைய நலனுக்காக ஒன்று சேர்ந்தா அதையும் நாங்கள் பாராட்டலாம். சும்மா இருந்து போட்டு தன்னை கைது செய்து போட்டினம்ன்றதுக்காக, தங்களோட சொந்த பிரச்சனைக்காக, எதிர்காலத்துல மற்றாக்களும் கைது செய்யப்படக்கூடாதுன்றதுக்காக இப்போ ஒன்று சேரினம் என்று. எனவே இந்த ஒன்று சேரணும் என்ற நெச்ச அந்த தருணமே மிகவும் பிழையானது, மிகவும் முட்டாள்தனமானது. எனவே இவர்கள் வந்து மக்களுக்காக ஒன்று சேரல் என்றது தெள்ள தெளிவாக எங்களுக்கு விளங்குது. அது முதலாவது. ரெண்டாவது வந்து எதிர்கட்சிகளை தானே சேர்க்கினம், அப்ப எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகளும் போவார்களா? ரகசியமாக அழைப்புதல்கள் வந்திருக்குமா? இவர்கள் கலந்து கொள்ள போகின்றார்களா? அப்படின்னு சொன்னா அவர்கள் யார், ஏன் கலந்து கொள்ள போகின்றார்கள், அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி இங்க நிறைய கேள்விகள் இருக்குது. என்னன்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சி கூட்டுற கூட்டத்துக்கு எந்த அலுவலுமே இல்லை, போக வேண்டிய அலுவலுமே இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஆட்கள் வந்து ரகசியமாக களவாக போகத்தான் ட்ரை பண்ணுவினம். எனவே அவைகள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, அனுரகுமார திசாநாயக்க அவர்களை விட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எப்படி சிறந்தவர், எந்த வகையில சிறந்தவர், அப்படி என்ன சாதனை செய்துட்டார், உங்களுக்கு உங்களுக்கு என்னத்தை வாரி வாரி வழங்கிட்டார், அதை முதல் சொல்லுங்க, பொதுமக்களுக்கு சொல்லுங்க. அந்த கேள்விக்கு பதிலை சொல்லி போட்டு பிறகு ரகசியமாக போங்க கூட்டத்துக்கு. இந்தோனேசியாவில் இருந்து நேற்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஐந்து பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கியமான உறுப்பினர்களும் ரெண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு, ஒரு குழுவில் வந்து மூன்று பேர், மற்ற குழுவில் வந்து ரெண்டு பேர் என்று சொல்லி ரெண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு தரப்பினரிடம் விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அஞ்சு பேர்லையுமே மிக முக்கியமான நபர் வந்து கெஹல் பத்ர பத்மே அவரும், அவருடைய நெருங்கிய சகாவாகிய கொமோண்டோ சலிந்த அவரும், மற்றது வந்து பாணந்துறை நிலங்க, இந்த மூன்று பேருமே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த மூன்று பேரும் தான். இவர்கள் மூன்று பேரும் வந்து குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நேற்று இரவிரவாக இவர்களுக்கு கடும் விசாரணை நடந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே அவர்கள் வந்து குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் மற்ற ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு ஆள் வந்து பெக்கோ சமன், மற்றவர் வந்து தெம்பிலி லஹிரு. இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த ரெண்டு பேரும் தான்.
இவர்கள் வந்து மேல் மாகாண குற்ற தடுப்பு பிரிவிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அங்க வாங்க, அங்கதான் விசாரணை இருக்குன்னு சொல்லி இப்ப அங்க கூட்டிக் கொண்டு போகப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ரெண்டு பிரிவினரிடமும் இப்பொழுது கடுமையான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இவர்களுடைய பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா கோடிக்கணக்கான சொத்துக்களாம், கோடிக்கணக்கான சொத்துக்கள், வீடுகள், நிலங்கள், வாகனங்கள், நகைகள், அது இதுன்னு சொல்லி கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்காம் இந்த அஞ்சு பேர்ட்ட பேர்ல வந்து. அது வந்து இவர்களுடைய பேர்ல வந்து நேரடியாக இல்லையாம், இவர்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று சொல்லி ஒரு பக்கம், குடும்பத்தினர் என்று சொல்லி ஒரு பக்கம், அதே நேரம் ஒரு சில முக்கியமான அரசியல்வாதிகள் பேர்லையும் வந்து இவர்களுடைய சொத்துக்கள் இருக்காம் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு தெரிய வந்திருக்கு என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது. எனவே இவர்கள் வழங்குகிற வாக்குமூலம், நேற்றிரவும் இன்றைக்கும் வழங்குகிற வாக்குமூலத்தை வச்சுக்கொண்டு அடுத்து வரும் சில நாட்கள்ல சில முக்கியமான அரசியல்வாதிகளுடைய வீடுகள், அவர்களுடைய மறைவிடங்கள் எல்லாம் வந்து கடுமையான தேடுதல் நடத்தப்படும், தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்படும், கைதுகள் செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் அனைவருடைய சொத்துக்கள், இவர்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டு பின்னர் அரசுடைமையாக்கப்படும் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே வரும் நாட்கள் வந்து மிகுந்த பரபரப்பாக இருக்க போகிறது. இன்னும் நிறைய விசாரணைகள், நிறைய தேடுதல்கள், நிறைய கைதுகள் என்று சொல்லி ஒரே பரபரப்பாக இருக்க போகிறது. காத்திருந்து பார்ப்போம். தலைமறைவாகி விட்டாரா உதய கம்மன்பில? என்னன்னு சொன்னா உதய கம்மன்பில நாட்டுல இல்லையாம், எங்கேயோ போயிட்டார். எங்க போயிட்டாருன்னு தெரியல, ஆனா நாட்டுல இல்லையாம் என்று சொல்லி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னா உதய கம்மன்பில அவர்கள் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. நான் ஏற்கனவே போட்ட ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன் நான் உதய கம்மன்பில அவர்களுக்கு வாயில சனி என்று சொல்லி. ஏனென்றால் அவரால் வந்து வாயை வச்சுக்கொண்டு சும்மாவே இருக்க முடியாது. அவர் கிட்டல வந்து ஒரு கதையொன்று சொன்னவர் என்னன்னு சொன்னா, இந்த முன்னாள் கடற்படை தளபதியோரால் வந்து கைது செய்யப்பட்டவர் தானே, இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர் தான், இவர் வந்து கைது செய்யப்பட்டவர் தானே. இவர் கைது செய்யப்பட்ட பிறகு ஊடகங்களுக்கு உதய கம்மன்பில வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தவர். அந்த பேட்டியில என்ன சொன்னவர் என்று சொன்னா, இந்த மாதிரி கடற்படை தளபதியை வந்து கைது செய்திருக்கிறீர்கள், இந்த மாதிரி இராணுவத்துல பணிபுரிந்த பிரபலமானவர்கள், இராணுவத்துல மிகச் சிறந்தவர்கள் எல்லாரையும் வந்து நீங்கள் கைது செய்யறது வந்து நாட்டுக்கு எதிரானது, தேசத்துக்கு எதிரானது என்று சொல்லி தேவையில்லாம ஒரு அறிக்கை ஒன்றை விட்டு, அந்த அறிக்கை விட்டதுலேருந்து குற்றப்புலனாய்வு பிரிவு பின்னாலேயே திரிஞ்சு ஆளை வந்து விசாரிச்சு கொண்டே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு நிலைமை இருக்கும்போது ஆளை காணையில, இலங்கையிலே இல்லை ஆள், எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிட்டாரோ எங்கேன்னு தெரியாது. இதுவரைக்கும் அவற்றை லொகேஷன் வந்து தெரியான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவரை தேடி அடுத்த போலீஸ் டீமை அனுப்பணுமோ இன்னும் தெரியல. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிக்கெட் வெட்டி கொண்டு வெளியில வாரார். கையில ஒரு தலானியையும் கொண்டு ஒரு பச்சை கலர் போத்தலையும் கொண்டு வெளியில வாரார். வெளியில வந்து பார்த்தா அவரை பிக்கப் பண்ணி கொண்டு போறதுக்கு, அவரை கூட்டி கொண்டு போறதுக்கு மூன்று கார் வந்து நிக்குது. அந்த மூன்று கார்ல முதலாவது கார் பார்த்தீங்கன்னு சொன்னா எஸ்ஜேபி, அதாவது சஜித் பிரேமதாசாவினுடைய கட்சி, அந்த கார் நிக்குது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு கார் நிக்குது, வெள்ளை கார் உண்டு. அதுல எழுதி கிடக்குது எதிர்கட்சிகளின் புதிய கூட்டணி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
நடுவுல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு கார் ஒன்று நிற்குது. அதுல எழுதி கிடக்குது my way என்று சொல்லி, அதாவது தன்னுடைய சொந்த கார், அவற்ற கார் என்று சொல்லி. இந்த மூன்று கார்லையும் எந்த கார்ல ஏறுறன்னு தெரியாமல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹாஸ்பிட்டல் வாசல் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரத்துக்குள்ளேயும் ஆழமான அர்த்தங்கள் இருக்குது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.